என் கையில என்னன்னு பாக்குறீங்களா? ஃபெமினைன் நாப்கின் தான். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஃபெமினைன் நாப்கினோட ரிவ்யூ, என்னோட ரிவ்யூ நான் பார்க்க நம்ம சொல்ல போறேன். ஸோ எனக்கு வந்து பீரியட்ஸ்னாவே வாமிட்டிங் சென்ஸ் இருக்கும், கேஸ் சென்ஸ் இருக்கும், பிளஸ் வந்து அந்த டூ ஹவர்ஸ் ஸ்டார்ட் ஆக போற அந்த டூ ஹவர்ஸ்க்கு வந்து நான் என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியாது. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ அந்த ப்ராப்ளம்ல இருந்து நான் எனக்கு வந்து அதுவும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாதுங்க, எட்டு வருஷத்துல இருந்து நான் ஏஜ் அட்டன் பண்ண ஒன் இயர் மட்டும் தான் எனக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆனது தான். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் பாப்பா பிறந்து ஒரு ஒன் இயர் கிடையாது, அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆனது. செகண்ட் பாப்பா பிறந்து டூ மந்த்ல இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு நான் ஒரு ப்ராப்ளம், அந்த மாதிரி ப்ராப்ளத்தை அனுபவிச்சவ தான். ஸோ அதுல இருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைச்சதுன்னா அது நான் ஃபெமினைன் நாப்கின் யூஸ் பண்ணி தான். ஸோ விடுதலைன்றது வந்து எப்படின்னா, நான் வந்து செத்துடலாம் அந்த அளவுக்குலாம் இமேஜினேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த அளவுக்கு பெயின் இருக்கும். அது மட்டும் இல்லாம இல்ல வந்து கர்ப்பப்பை எடுத்துடுறேன் நானு, எனக்கு வந்து ஏஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது. ஸோ நான் கர்ப்பப்பை எடுத்துறேன்னு சொல்றேன். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ்ல கர்ப்பப்பை எடுத்தா அது பெனிஃபிட்டுங்களா, அது நல்ல விஷயங்களா? அப்ப இல்ல, அப்ப இதுக்கு ஆல்டர்னேட் ஏதாச்சும் கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லி தேடின பொருள் தான் ஃபெமினைன். ஸோ ஃபெமினைன் நான் தேடினேன். ஃபெமினைன் வந்து இது வந்து வந்த உடனே நயன்தாரா மேம் இதுல வந்தப்போ நான் பார்த்தேன், காஸ்ட்லியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் விளக்கிட்டேன் இதுல இருந்து. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஒரே ஒரு பீஸ் தான், ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரே ஒரு பீஸ் கொடுத்தாங்க. நான் இதை ஃபர்ஸ்ட் டே நான் யூஸ் பண்ணேன். அன்னைக்கு யூஸ் பண்ண அன்னைக்கு எனக்கு வயிறு வலி கிடையாது. வயிறு வலி மைல்டா இருந்துச்சு, சுத்தமா இல்லைன்னு சொல்ல முடியாது, மைல்டா இருந்துச்சு. ஆனா வாமிட்டிங் சென்ஸும் கேஸ் கேர் வர அந்த ப்ராப்ளமும் ஹெட் ஹெட்ஏக் பெயினும் தலைவலியும் எனக்கு கிடையாது. ஸோ அது இல்லை அப்படின்றப்பவே நான் அப்பவே ஃபீல் பண்ண இதுல ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன். ஸோ அவங்களுமே வந்து நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நான் வாங்கி இது ரெண்டு தான் எனக்கு கொடுத்தாங்க. இந்த ரெண்டு நாப்கின், இது வந்து பேண்டி ரன்னர், இது வந்து நாப்கின். ஸோ இது ரெண்டுத்தையும் கொடுத்தாங்க. நான் ட்ரை பண்ணேன். ஸோ அது இது வந்து டெய்லி யூஸ் பண்ண சொன்னாங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மந்த் எனக்கு பீரியட்ஸ் வர சொல்ல இப்படி ஒரு ப்ராப்ளம்ல நான் இருந்தேனான்னு எனக்கே டவுட்டா இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டான ஒரு ப்ராடக்ட் வந்து நம்மளோட ஃபெமினைன். ஸோ இதுதான் என்னோட ஹானஸ்ட் ரிவ்யூ. ஸோ இது இந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்கவங்க நான் கண்டிப்பா யூஸ் பண்ணணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்கு இச்சிங் ப்ராப்ளம் இருந்தது, பிசிஓடி ப்ராப்ளம் இருந்துச்சு. பிசிஓடி இருந்துச்சுனாவே நமக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு மன அழுத்தத்துல போயிடுவோன்ட்டு நான் ஃபீல் பண்ணிருக்கேன். ஸோ அந்த மன அழுத்தத்துல இருந்து என்னை ரிலீவ் பண்ணதுன்னா இந்த ப்ராடக்ட்டை நமக்கு கொண்டு வந்த கோமதி மேம். நான் அவங்க சொன்ன ஒரே ஒரு ஃபீட்பேக், இந்த நாப்கினை வந்து எல்லா பெண்களுக்கும் எடுத்துட்டு போகணும் அப்படின்றது தான். ஸோ அந்த ஸ்டெப்ல நானும் இணைஞ்சு பண்ணணும் அப்படின்றதுக்காக ஸோ நானுமே இணைஞ்சு இப்போ இது கூட பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதை வந்து எல்லா பெண்களுக்கும் நானும் கொண்டு போகணுன்ற முயற்சி வந்து பண்ணிட்டு இருக்கோம். நான் மட்டும் இல்லை, எங்களோட டீம்ல ஒரு ஐநூறு பேருக்கு மேல இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கும் விருப்பம் இருக்குன்னா நீங்களும் இதுல இணைஞ்சு பண்ணலாம். ஸோ கோமதி மேம் ரொம்ப ரொம்ப நன்றி மேம். உங்களுக்கு நான் நன்றி சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அதை தாண்டி வேற என்ன வார்த்தை இருக்கோ அந்த வார்த்தை உங்களுக்கு தான் மேம். Thank you.